அனைவருக்கும் வணக்கம். இன்றைய கதை கேட்கவா வலையொலியின் வாயிலாக இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கதையும் கருத்தும் என்னன்னா, நாம் நம்முடைய நம்பிக்கை, நம்மளுடைய மனம் ஒருமைப்பாடு இதெல்லாம் எப்படி இருக்குது? கோயிலில் போய் நின்றுட்டு சாமி கும்பிட்டுக்கிறோம். சாமி கும்பிட கும்பிட நம்மளுடைய எண்ணம் எங்கே போயிட்டு இருக்குதுன்னா, வெளியே விட்டுட்டு வந்த செருப்பு மேலே போயிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கொண்டு வந்த பொருள்களை வெளியே வச்சிருக்கிறோமே, அந்த பொருள்கள் மேலே போயிட்டு இருக்குது. பார்த்தா அதுக்கு பூ வாங்கிட்டு வந்திருக்கிறோம், பூக்காரனுக்கு மிச்ச காசு நம்ம போகும்போது தான் கொடுக்க வாங்கணும்னு நினைப்பு இருக்குது, அதை வேற மறக்காமல் நம்ம வாங்கிட்டு போகணும். பேருந்து பார்த்தீங்கன்னா மணிக்கு ஒரு முறை தான் வரும், அதுக்குள்ளே பிரார்த்தனை பண்ணிட்டு நேராக பேருந்துக்கு ஓடி போய் நிற்கணும். இப்படி பலவாறு சிந்தனைகள் மட்டும்தான் நம்ம மனதில் ஓடிக்கொண்டிருக்கும் பொழுது இந்த சிந்தனைக்கெல்லாம் அப்பாற்பட்டு நம்ம இறைவனை வணங்கிட்டு வர்றோம். அப்போ நம்ம வந்துட்டு என்ன சொல்கிறோம், கடவுளை உன்னை எப்படியெல்லாம் நான் கும்பிட்டு நீ என்னப்பா எனக்கு செஞ்சிருக்கிற? கடவுள் உண்மையாகவே பேசுவதாக இருந்தால் அவர் என்ன சொல்லுவார்? நீ என்னை மட்டுமா வணங்கின, உன்னுடைய சிந்தனைகளுக்கு உள்ளார என்னையும் ஒரு பொருளாக வைத்தாய், அவ்வளவுதான் நம்ம வச்சிருக்கிறோம். அப்போ இறைவன்கிட்ட முழுமையாக நம்மளை ஒப்படைக்கிறது எப்படி? கொஞ்சம் ரொம்ப சிரமமான காரியம்தான். இது கடவுளுக்கே நடந்திருக்குது. கிருஷ்ணன் பாமா, ருக்மணி, சத்தியபாமா அப்படின்னு 3 மனைவிகள் சொல்லுவாங்க. நிறைய மனைவிகள் அந்த கதையில 3 பேர் சொல்லுவாங்க. அப்படி இருக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா சத்தியபாமா ஒரு முறை பாரிஜாத மலரை வேணும்னு சொல்லி கேட்கும் பொழுது நாரதரிடம் கிருஷ்ணர் சொல்லி விடுறாரு. உடனே நாரதர் அந்த பாரிஜாத மலரை எடுத்துக்கொண்டு வந்து கிருஷ்ணர்கிட்ட கொடுக்குறாரு. உடனே அதை கிருஷ்ணர் வாங்கி சத்தியபாமாவிடம் கொடுக்கிறார். சத்தியபாமா வாங்கி அவர் சூடிக்கொண்டு மகிழ்கிறார். இந்த சம்பவம் நடந்துச்சா? இப்படி இருக்கும் பொழுது உடனே இதே மாதிரி மலர் தனக்கும் வேண்டும் என்று ருக்மணி நாரதரிடம் கேட்கிறார். நாரதர் அது மிகவும் ரொம்ப சிரமமான வேலைங்க. அது என்னன்னா, இந்திரலோகத்தில் இந்திரன்கிட்ட இருந்து நான் பெற்றுட்டு வந்தேன்னு சொல்ல, உடனே இந்திரன்கிட்ட போய் நீங்க வாங்கிட்டு வாங்கன்னு யார் கேட்குறா? ருக்மணி கேட்குறாங்க. உடனே அவர் என்ன பண்றாரு, சரி உனக்காக வாங்கிட்டு வர்ற, ஆனால் அது கிடைக்குமான்னு தெரியல அப்படின்னு சொன்னோன்னே ருக்மணி என்ன சொல்றாங்க, கிடைத்தால் வாங்கி வாருங்கள், இல்லைன்னா பரவாயில்ல அப்படிங்க. உடனே இந்த விஷயம் கேள்விப்படுறாப்புல சத்தியபாமா. உடனே கிருஷ்ணர்கிட்ட மறுபடியும் வந்து கேட்குறாப்புல, இல்லை நீங்கள் அந்த பூவை அந்த வாங்கிட்டு வந்தே தான் ஆகணும், இந்திரலோகத்திலேருந்து கொண்டு வந்தே தான் ஆகணும்னு சொல்ல. இதனால் என்ன ஆகுதுன்னா கிருஷ்ணருக்கும் இந்திரனுக்கும் போர் வருகுது. அந்த மரத்துக்காக போர் வந்து கடைசியில் கிருஷ்ணர்கிட்ட அந்த மரம் கொடுத்து சரணடைஞ்சிடறாரு, இந்திரன் சரணடைச்சிடறாரு. அந்த மரத்தை வந்து சத்தியபாமா கிட்ட கொடுத்துட்றாங்க. ஆனால் அந்த சத்தியபாமா பார்க்கும்பொழுது அதில் ஒரு பூவை கூட காணோம். எங்கே போச்சு இந்த பாரிஜாத பூவுல, எங்கே போச்சு அப்படின்னு சொல்லி அவங்க ரொம்ப ஐயப்பாடு இருக்கும் பொழுது அத்தனை பூவுமே பார்த்தீங்கன்னா எங்கே போயிருக்குது, ருக்மணியுடைய இல்லத்துக்கு போனதான் தகவல். நான் இவ்வளவு போராடி இங்கே வாங்கி வச்சேன், ஆனால் பூக்கள் மட்டும் எப்படி அங்கே போயிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லி கிருஷ்ணரையும் அழைத்து கொண்டு சத்தியபாமா ருக்மணியோட இல்லத்துக்கு போறாங்க. கடும் கோபத்தோட போக ருக்மணி தன்னுடைய புன் சிரிப்போடு அவங்கள வரவேற்று உள்ள கூட்டிட்டு போய் உட்கார வைக்கிறாப்புல.
வச்ச உடனேயே சத்தியபாமா கவனிக்கிறாங்க அந்த பாரிஜாத பூ எங்கேன்னு. அப்போ பார்த்தா ஒரு பெரிய மாலை, பாரிஜாத மலர்கள் ஒரு பெரிய மாலை கட்டி வச்சிருக்காங்க. அதை அப்படியே எடுத்துட்டு வந்து கிருஷ்ணருக்கு சூட்டுறாங்க ருக்மணி. இதை பார்த்தோன்னா சத்தியபாமா வந்து ஆச்சரியப்பட்டு போயிட்டாப்புல. அப்போ கிருஷ்ணர் கேட்குறாரு, இந்த பூக்கள் எல்லாம் உன்னை சேர்ந்து உனக்காகவே வந்திருக்குது, அப்படி இருக்கும் பொழுது எல்லாத்தையும் எனக்கு சூடிட்டியே, உனக்கு வேண்டாமான்னு கேட்கும் பொழுது, நான் தான் என்னையே தங்களிடம் முழுமையாக ஒப்படைத்து விட்டேன், உங்கள் வசமாகி விட்டேன், எல்லாமே நீங்களா இருக்கும்போது எங்கிட்ட இருக்கக்கூடிய பொருளும் உங்களுக்கு தானே, எல்லாமே நீங்கள், எல்லாமே உங்களுக்காக என்று இருக்கும் பொழுது இது தனிப்பட்டு எனக்கு எதுக்குன்னு கேட்டாங்களாம். அப்போதான் சத்தியபாமா பார்க்குறாங்க, அவங்களுக்கு அப்படியே வெக்கப்பட்டு தலையை குனிகிறாங்க. அதாவது இறைவனுக்குத்தான் அனைத்தும், நம்மை முழுமையாக ஒப்படைத்து விட்டோம், எனக்கு வரக்கூடிய இன்பம் துன்பம் எல்லாம் நீதான், கஷ்டம் கொடுத்தாலும் நீ தான் கொடுக்குற, சந்தோஷம் கிடைச்சா அதுவும் நீ தான் கொடுக்குற. இப்படி இருந்துட்டோம்னா நம்மளுக்கு எந்த சிக்கலும் இல்லை. கஷ்டம் கொடுத்தா மட்டும் கடவுளை நிந்திப்பதும், இன்பம் வந்தால் கடவுளை மறப்பதும் தான் இந்த மனித இயல்பாக இருப்பது. இயன்றால் மாற்றிக்கொள்வோம். நன்றி, வணக்கம்.